ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவில் அடிப்படை உரிமை அப்படிங்கிற தலைப்பிலிருந்து கேள்வி பதிலை பார்க்க போகிறோம். மொத்தமே பார்த்தீங்கன்னா இருபத்தி மூன்று கேள்வி தாங்க இருக்குது. இந்த இருபத்தி மூன்று கேள்வியிலிருந்து கண்டிப்பாக ஒரு கேள்வி எக்ஸாமில் வரும். ஸோ இந்த இருபத்தி மூன்று கேள்வியையும் முழுமையாக பார்த்து வச்சுக்கோங்க. வீடியோவை முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா தாராளமாக லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நிறைய பேர் வீடியோவை பார்க்குறீங்க, ஆனால் லைக் போடுறதுங்கிறது ரொம்ப கம்மியாக இருக்குது. இதே மாதிரி நிறைய வீடியோக்கள் நாங்கள் தொடர்ந்து கொடுத்துட்ருக்கோம். அதுக்கு உங்களுடைய சப்போர்ட்டு தான் காரணம். வீடியோ பார்க்குற நீங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போடுங்க. வீடியோ எப்படி இருந்தது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் போட்டு விடுங்க. சரி, இன்றைய வினாக்களை பார்க்கலாங்களா? முதல் கேள்வியை பாருங்கள். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் அடிப்படை உரிமை எந்த பகுதியில் வைக்கப்பட்டுள்ளது? இதாங்க ஃபஸ்ட்டு கேள்வி. அரசியலமைப்பு சட்டத்தில் வச்சுருக்காங்க, எந்த பகுதியில் வச்சுருக்காங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான விடையை பார்க்கலாங்களா? பகுதி மூன்றில் சட்டப்பிரிவு பன்னெண்டில் ஆரம்பித்து முப்பத்தி ஐந்து வரை இருக்கிற பிரிவுகளில் அடிப்படை உரிமையை வச்சுருக்காங்க. அடுத்து ரெண்டாவது கேள்வியை பாருங்கள். அடிப்படை உரிமை என்ற கோட்பாடு எந்த நாட்டிலிருந்து எடுக்கப்பட்டுள்ளது? நம்ம எந்த நாட்டிலேருந்து எடுத்திருக்கோம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது டைரக்டான கேள்வி. விடையை பார்க்கலாங்களா? அமெரிக்காவிலிருந்து எடுக்கப்பட்டுள்ளது. அடுத்து மூன்றாவது கேள்வி, கீழ்கண்ட கூற்றுகளை காண்க. அதாவது கூற்று காரணம் டைப்பில் கேட்டிருக்காங்க. வாசிக்கிறேன் பாருங்க. கூற்று: இந்திய அரசியலமைப்பின் பகுதி மூன்று இந்தியாவின் மகாசாசனம் என அழைக்கப்படுகிறது. காரணம், இந்திய அரசியலமைப்பில் தற்பொழுது ஏழு அடிப்படை உரிமைகள் உள்ளன. அடிப்படை உரிமை எங்கே இருக்குது? மூன்றாவது பகுதியில் இருக்குது. அதனால தான் அதை இந்தியாவின் மகாசாசனம்னு அழைக்கிறாங்கன்னு கொடுத்துருக்காங்க. பாருங்க, கூற்று காரணம் சரியா தவறா? விடையை பார்க்கலாங்களா? விடை கூற்று சரி, காரணம் தவறு. ஏன்னா தற்பொழுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது முன்பு தான் ஏழு அடிப்படை உரிமை இருந்தது. தற்போது பார்த்தீங்கன்னா ஆறு அடிப்படை உரிமை தான் இருக்குது. அப்போ காரணம் தவறு, கூற்று சரி. அடுத்தது நான்காவது கேள்வி, இந்திய அரசியலமைப்பின் இதயம் மற்றும் ஆன்மா என அழைக்கப்படும் சட்டப்பிரிவு. இந்திய அரசியலமைப்புடைய இதயம் மற்றும் ஆன்மா அப்படின்னு ஒரு பிரிவு அழைக்கிறாங்க. அது எந்த பிரிவுன்னு கேட்டிருக்காங்க. விடை சட்டப்பிரிவு முப்பத்தி ரெண்டு. ஐந்தாவது கேள்வி, கீழ்கண்ட கூற்றுகளை ஆராய்க அப்படின்னு சொல்லிட்டு கூற்று காரணம் டைப்பில் கொடுத்துருக்காங்க. என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க. கூற்று: உச்சநீதிமன்றம் அரசியலமைப்பின் பாதுகாவலன் என அழைக்கப்படுகிறது. காரணம், உச்சநீதிமன்றம் மட்டுமே ஐந்து வகையான நீதி பேராணைகளை வெளியிடும் அதிகாரம் பெற்றுள்ளது. பாருங்க, கூற்று காரணம் சரியா? விடையை பார்க்கலாங்களா? விடை கூற்று சரி, காரணம் தவறு. அதாவது உச்சநீதிமன்றத்தை தான் அரசியலமைப்பின் பாதுகாவலன் நம்ம சொல்கிறோம். ஆனால் காரணம் பொறுத்த வரைக்கும் உச்சநீதிமன்றம் மட்டும் கிடையாது, உயர்நீதிமன்றமும் ஐந்து வகையான நீதி பேராணைகளை வெளியிடும் அதிகாரம் பெற்றுள்ளது. அப்போ கூற்று சரி, காரணம் தவறு. அடுத்து ஆறாவது கேள்வியை பாருங்க. அடிப்படை உரிமைகளுள் கீழ்கண்டவற்றில் பொருந்தாதது.
கீழே இருக்கிற நாலு ஆப்ஷனில் எது அடிப்படை உரிமையில் வராது அப்படின்னு கேட்டிருக்காங்க. விடையை பார்க்கலாங்களா? சொத்துரிமை என்பது அடிப்படை உரிமை கிடையாது, இது வந்து சட்ட உரிமை. தீண்டாமை ஒழித்தல், கொத்தடிமை முறை தடை செய்தல், தனிநபர் பாதுகாப்பு எல்லாமே வந்து அடிப்படை உரிமையில் வரும். சொத்துரிமை அடிப்படை உரிமை கிடையாது. அடுத்தது ஏழாவது கேள்வியை பாருங்க. கீழ்கண்டவற்றை பொறுத்துக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதாவது எந்த உரிமை எந்த சட்டப்பிரிவில் இருக்குது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. பாருங்க, தீண்டாமை ஒழித்தல், பட்டங்களை நீக்குதல், பொது வேலைவாய்ப்பில் சமவாய்ப்பு, சட்டத்தின் முன் அனைவரும் சமம், மக்களை பாகுபாடு செய்வது தடை. இதை கண்டிப்பாக எக்ஸாமில் அப்படியே கேட்பாங்க, கேட்டிருக்காங்க, அப்படியே கேட்பாங்க, பார்த்துக்கோங்க. சரி, விடையை பார்க்கலாங்களா? தீண்டாமை ஒழித்தல் என்பது சட்டப்பிரிவு பதினேழில் வரும், சரிங்களா? இதான் ஒன்று. பட்டங்களை நீக்குதல் என்பது சட்டப்பிரிவு பதினெட்டு. பொது வேலைவாய்ப்பில் சமவாய்ப்பு என்பது சட்டப்பிரிவு பதினாறு. சட்டத்தின் முன் அனைவரும் சமம் என்பது சட்டப்பிரிவு பதினான்கு. மக்களை பாகுபாடு செய்யக்கூடாது அப்படிங்கிறது சட்டப்பிரிவு பதினைந்து. ஸோ இதுதான் ஆன்சர் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஏரியாவை மட்டும் நல்லா மனப்பாடம் பண்ணிக்கோங்க, கண்டிப்பாக இந்த பகுதி அப்படியே எக்ஸாமில் வரும், சரிங்களா? எட்டாவது கேள்வி, கீழ்கண்டவற்றை காண்க அப்படி சொல்லிட்டு கூற்று காரணம் டைப்பில் கொடுத்துருக்காங்க. என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம். கூற்று, சொத்துரிமை இந்தியாவில் சட்ட உரிமையாக மட்டும் உள்ளது. காரணம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டில் கொண்டு வரப்பட்ட நாற்பத்தி ரெண்டாவது அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தின்படி சொத்துரிமை அடிப்படை உரிமையிலிருந்து நீக்கப்பட்டது. பாருங்க, கூற்று காரணம் சரியா, சரியான விளக்கமா, விளக்கம் இல்லையா, தவறா? சரி, விடையை பார்க்கலாங்களா? விடைன்னு பார்த்தீங்கன்னா கூற்று சரி, காரணம் தவறு. சொத்துரிமை இப்போ சட்ட உரிமையாக தான் இருக்குது. ஆனால் காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டில் நாற்பத்தி நாலாவது அரசியலமைப்பு சட்ட திருத்தம் கொண்டு வந்தாங்க, அப்போ தான் நீக்கினாங்க. நாற்பத்தி ரெண்டாவது அரசியலமைப்பு சட்ட திருத்தம் கிடையாது. அப்போ கூற்று தான் சரி, காரணம் தவறு. ஒன்பதாவது கேள்வி, சொத்துரிமை தற்பொழுது வைக்கப்பட்டிருக்கும் பகுதி மற்றும் பிரிவு. சொத்துரிமையை எந்த பகுதியில் வச்சிருக்காங்க, எந்த பிரிவில் வச்சிருக்காங்கன்னு கேட்டிருக்காங்க. விடையை பார்க்கலாங்களா? பகுதி பன்னெண்டில் பிரிவு முந்நூறு ஏவில் வச்சுருக்காங்க. இதை கேட்டிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். சொத்துரிமையை பற்றி இன்னும் படிக்கல அப்படின்னா படிச்சிருங்க. டென்த்தில் பாக்ஸ் கண்டென்ட்டாக இருக்கும், கண்டிப்பாக எக்ஸாமில் கேள்வி வரும். பத்தாவது கேள்வி, நாற்பத்தி நாலாவது அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தின் மூலம் நீக்கப்பட்ட சட்டப்பிரிவு எது? எந்த சட்டப்பிரிவை நீக்கினாங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. விடையை பார்க்கலாங்களா? சட்டப்பிரிவு முப்பத்தி ஒன்று, இதுதான் சொத்துரிமை. இப்போ எங்கே இருக்குதுங்க? இப்போ முந்நூறு ஏவில் இருக்கிறது. அடுத்து பதினொன்றாவது கேள்வி, உரிமைகள் மற்றும் சட்டப்பிரிவுகள். இதை கரெக்டாக பொருத்தணும், பொருத்துங்க பார்க்கலாம். தொடக்க கல்வி பெறும் உரிமை, தனிநபர் சுதந்திரம், கொத்தடிமை முறை தடை, எல்லாத்தையும் படிச்சிருப்பீங்க.
சரி, விடையை பார்க்கலாங்களா? தொடக்க கல்வி பெறும் உரிமை என்பது இருபத்தி ஒன்று ஏவில் கொடுக்கப்பட்டிருக்கு. தனிநபர் சுதந்திரம் சட்டப்பிரிவு இருபத்தி ஒன்றில் சொல்லியிருப்பாங்க. கொத்தடிமை முறை தடை என்பது சட்டப்பிரிவு இருபத்தி மூணில் சொல்லியிருப்பாங்க. குழந்தை தொழிலாளர் முறை தடை என்பது சட்டப்பிரிவு இருபத்தி நாலில் சொல்லியிருப்பாங்க. குற்றம் சாட்டப்பட்டோருக்கான உரிமை, அவங்களுக்கான பாதுகாப்பு உரிமை என்பது சட்டப்பிரிவு இருபதில் சொல்லியிருப்பாங்க. சுதந்திரமான உரிமைகள், பேச்சுரிமை, கருத்து தெரிவிக்கும் உரிமை எல்லாமே பார்த்தீங்கன்னா பத்தொம்போதில் சொல்லியிருப்பாங்க. அப்போ இதுதான் ஆன்சர். பன்னெண்டாவது கேள்வி, சிறுபான்மையினரின் எழுத்து, மொழி மற்றும் கலாச்சாரத்தை பாதுகாக்க வேண்டும் என கூறும் சட்டப்பிரிவு. சிறுபான்மையினருடைய எழுத்து, மொழி, கலாச்சாரம் எல்லாத்தையும் அரசு பாதுகாக்க வேண்டும் அப்படின்னு எந்த பிரிவில் சொல்லியிருக்காங்கன்னு கேட்டிருக்காங்க. விடையை பார்க்கலாங்களா? சட்டப்பிரிவு இருபத்தி ஒன்பதில் சொல்லியிருக்காங்க. அடுத்து பதிமூன்றாவது கேள்வி, அரசு கல்வி நிறுவனங்களில், அரசுடைய கல்வி நிறுவனங்களில் மதம் சார்ந்த நிகழ்வுகள் எதையுமே நடத்தக்கூடாது அப்படின்னு தடை செய்யும் சட்டப்பிரிவு எது? அதாவது மதம் சார்ந்த நிறுவனங்களில் நம்ம வழிபாடு நடந்தால் போய் கலந்துக்கலாம், விருப்பமாக இருந்தால் கலந்துக்கலாம், இல்லைன்னா விட்டுறலாம். அதுவே அரசு விழாவாக இருந்தால் கண்டிப்பாக மதம் சார்ந்து எதுவும் நடத்தக்கூடாது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. சட்டப்பிரிவு பார்க்கலாங்களா? சட்டப்பிரிவு இருபத்தி எட்டு. அடுத்து பதினாலாவது கேள்வி, பின்வரும் பிரிவுகளில் பொருந்தாது எது? நான்கு பிரிவு கொடுத்துருக்காங்க. இந்த நான்கு பிரிவுமே அடிப்படை உரிமை தான். ஆனால் இதில் ஏதோ ஒன்று வேறுபாடாக இருக்குது. அது என்னங்கிறத நீங்கள் கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சிங்களா? விடையை பார்க்கலாங்களா? சட்டப்பிரிவு இருபத்தி நாலு பொருந்தாதது. ஏன்னா இது எல்லாமே மதம் சார்ந்த உரிமைகள். சட்டப்பிரிவு இருபத்தி நாலு என்பது பார்த்தீங்கன்னா சுரண்டலுக்கு எதிரான உரிமையில் வரும். அடுத்தது பதினைந்தாவது கேள்வி, தேசிய அவசர நிலையின் பொழுது தானாகவே நிறுத்தப்படும் அடிப்படை உரிமை எது? தேசிய அவசர நிலையை அறிவிச்சாங்கன்னா எந்த சட்டப்பிரிவு தானாகவே நிறுத்தப்படும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. விடையை பார்க்கலாங்களா? சட்டப்பிரிவு பத்தொம்போது நிறுத்தப்படும். அடுத்து பதினாறாவது கேள்வி, பின்வரும் கூற்றுகளை காண்க. கூற்று ஒன்று, அடுத்தது காரணம். இது வந்து கூற்று கிடையாதுங்க, இது வந்து காரணம் டைப்பில் கொடுத்துருக்காங்க. சரி, என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். கூற்று, அடிப்படை உரிமைகளை பாதுகாக்க ஏற்படுத்தப்பட்டவை நீதி பேராணைகள். அடிப்படை உரிமையை பாதுகாக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் நீதி பேராணையை வச்சுருக்காங்க. இது கூற்று. காரணம், சட்டப்பிரிவு முப்பத்தி ரெண்டின் படி ஒரு குடிமகன் தனக்கான உரிமையை மீட்டெடுக்கலாம். பாருங்க, விடையை பார்க்கலாமா? கூற்றும் காரணமும் சரி, காரணம் சரியான விளக்கம்தான். அதாவது சட்டப்பிரிவு முப்பத்தி ரெண்டின் படி நம்ம என்ன பண்ணலாம், உரிமையை மீட்டெடுக்கலாம். அதுக்காகத்தான் நீதி பேராணைகளை வச்சிருக்காங்க. பதினேழாவது கேள்வி, சட்டப்பிரிவு முப்பத்தி ரெண்டை இந்திய அரசியலமைப்பின் இதயம் மற்றும் ஆன்மா என குறிப்பிட்டவர். இதெல்லாம் டைரக்டான கேள்விங்க.
சட்டப்பிரிவு முப்பத்தி ரெண்டை இந்திய அரசியலமைப்பின் இதயம் மற்றும் ஆன்மான்னு குறிப்பிட்டிருக்காரு. யாருன்னு கேட்டிருக்காங்க. விடை டாக்டர் பி ஆர் அம்பேத்கர். பதினெட்டாவது கேள்வி, கீழ்கண்ட கூற்றுகளை காண்க. கூற்று ஒன்று, கூற்று இரண்டு டைப்பில் கொடுத்துருக்காங்க. என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க. கூற்று ஒன்று, சட்டப்பிரிவு முப்பத்தி ரெண்டின் படி உச்சநீதிமன்றமும் சட்டப்பிரிவு இருநூத்தி இருபத்தி ஆறின் படி உயர்நீதிமன்றமும் நீதி பேராணைகளை வெளியிடும். கூற்று இரண்டு, ஆறு விதமான நீதி பேராணைகள் உள்ளது. நீதி பேரணி நம்ம பார்த்தோம், ஆறு விதமான நீதி பேரணி இருக்குன்னு கொடுத்துருக்காங்க. விடையை பார்க்கலாங்களா? விடை பார்த்தீங்கன்னா கூற்று ஒன்று மட்டும் சரி, கூற்று இரண்டு தவறு. ஐந்து விதமான நீதி பேரணைகள் இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், இதில் வந்து நல்லா கவனிங்க. சட்டப்பிரிவு முப்பத்தி ரெண்டை வச்சு உச்சநீதிமன்றம் நீதி பேரணை விடலாம். சட்டப்பிரிவு இரநூத்தி இருபத்தி ஆறு இதை வந்து கேட்டிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இரநூத்தி இருபத்தி ஆறு அடிப்படையாக வச்சு உயர்நீதிமன்றம் நீதி பேரணையை வெளியிடலாம். பத்தொன்பதாவது கேள்வி, தொடக்க கல்வி அடிப்படை உரிமையாக சேர்க்கப்பட்ட சட்ட திருத்தம். எந்த சட்ட திருத்தத்தின் மூலம் தொடக்க கல்வியை அடிப்படை உரிமையாக சேர்த்தாங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. விடையை பார்க்கலாங்களா? ரெண்டாயிரத்தி ரெண்டில் மேற்கொள்ளப்பட்ட எண்பத்தி ஆறாவது சட்ட திருத்தம். இதன் மூலம் தொடக்க கல்வி, நல்லா பாருங்க, தொடக்க கல்வி அடிப்படை உரிமையாக சேர்க்கப்பட்டுள்ளது. இருபதாவது கேள்வி, பின்வரும் கூற்றுகளை காண்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. கூற்று காரணம் டைப்பில் கொடுத்துருக்காங்க. என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க. கூற்று, மாநில அரசுகள் முன்பருவ மழலையர் கல்வியை ஆறு வயது வரை உள்ள குழந்தைகளுக்கு வழங்க வேண்டும். யார் வழங்கணும்? மாநில அரசு வழங்க வேண்டும். காரணம், எண்பத்தி ஆறாவது அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தின்படி பிரிவு நாற்பத்தைந்து திருத்தப்பட்டு பிரிவு இருபத்தி ஒன்று ஏ தொடக்க கல்வி அடிப்படை உரிமையாக சேர்க்கப்பட்டுள்ளது. பாருங்க, கூற்று காரணம் சரியா? விடையை கண்டுபிடிச்சிருப்பீங்க. விடையை பார்க்கலாங்களா? விடை கூற்று காரணம் சரி, காரணம் சரியான விளக்கமாகும். இருபத்தி ஒன்றாவது கேள்வி, பின்வரும் கூற்றுகளுள் தவறானது எது? நான்கு கூற்று கொடுத்துருக்காங்க, எது தவறானதுன்னு கண்டுபிடிக்கணும். நான் வாசிக்கிறேன் பாருங்க. அடிப்படை உரிமை அமெரிக்க அரசியலமைப்பிலிருந்து எடுக்கப்பட்டது. கூற்று இரண்டு, அரசாங்கத்தால் அடிப்படை உரிமைகளை சுருக்க நீக்க முடியும். கூற்று மூன்று, இவற்றை நீதிமன்ற சட்டத்தால் செயல்படுத்த முடியும். கூற்று நான்கு, இந்த உரிமைகள் நாட்டின் அரசியல் ஜனநாயகத்தை வலுப்படுத்துகின்றன. இந்த நான்கு கூற்றுல எது தவறுன்னு கேட்டிருக்காங்க. விடையை பார்க்கலாங்களா? விடை பி தான் தவறு. அதாவது அரசாங்கத்தால் அடிப்படை உரிமைகளை சுருக்கவும் நீக்கவும் முடியாது. அடிப்படை உரிமை எப்பயுமே இருக்கிறதா. அடுத்து இருபத்தி ரெண்டாவது கேள்வி, கீழ்கண்ட கூற்றுகளை காண்க. கூற்று ஒன்று, கூற்று இரண்டு, கூற்று மூன்று டைப்பில் கொடுத்துருக்காங்க. என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க. கூற்று ஒன்று, தேசிய நெருக்கடியின் போது சட்டப்பிரிவு பத்தொம்போது தானாக நிறுத்தப்படும். கூற்று இரண்டு, மற்ற அடிப்படை உரிமைகளையும் குடியரசுத் தலைவர் சில குறிப்பிட்ட ஆணைகளை பிறப்பிப்பதன் மூலம் தடை செய்யலாம்.
கூற்று மூன்று, தேசிய அவசர நிலையின் காரணமாக குடியரசுத் தலைவரின் இந்த ஆணைகள், குடியரசுத் தலைவர் போடக்கூடிய அந்த ஆணைகள் நாடாளுமன்றத்தால் அங்கீகரிக்கப்பட வேண்டியதில்லை. தேசிய அவசர நிலை இருக்கிறதுனால நாடாளுமன்றம் ஒப்புதல் தர வேண்டிய அவசியம் இல்லை. இந்த மூன்று கூற்றில் எது சரின்னு கண்டுபிடிக்கணும். விடையை பார்க்கலாங்களா? விடைன்னு பார்த்தீங்கன்னா ஒன்று இரண்டு மட்டும் சரி, மூன்று தவறு. அதாவது அடிப்படை உரிமைகளை ஏதாவது மாற்றம் பண்ணணும் அப்படின்னா குடியரசுத் தலைவர் ஆணை கொண்டு வந்தால் அதை நாடாளுமன்றம் கண்டிப்பாக ஒப்புதல் தெரிவிக்கணும், இல்லைன்னா அதை அமல்படுத்த முடியாது. இது ஸ்கூல் புக்லேயே இருக்குங்க. அடுத்து இருபத்தி மூன்றாவது கேள்வி, கடைசி கேள்விங்க. ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்கு லைக் போட்டிங்களா? வீடியோ பிடிச்சிருந்தா தாராளமாக லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். சரி, ஓகே. இருபத்தி மூன்றாவது கேள்வியை பாருங்கள். கீழ்கண்டவற்றை பொறுத்துக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நீதி பேராணைகள் அதன் செயல்பாடுகளை கொடுத்துருக்காங்க. இதை நீங்கள் கரெக்டாக பொருத்தணும். பொறுத்துங்க பார்க்கலாம். இதை கூட டைரெக்டாக கேட்கலாம். பொருத்திட்டிங்களா? விடையை பார்க்கலாங்களா? விடை இங்கே பார்த்தீங்கன்னா ஆன்சர் எல்லாமே கரெக்டாக தான் பொருத்தப்பட்டிருக்கு. ஹேபியஸ் கார்பஸ் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா சட்டத்துக்கு புறம்பாக ஒருத்தரை கைது செய்வதிலிருந்து பாதுகாப்பு. ஒருத்தரை கைது பண்ணால் உடனே கோர்ட்டில் கொண்டு போய் ஒப்படைக்கணும். இதுதான் வந்து ஹேபியஸ் கார்பஸ். இரண்டாவது பார்த்தீங்கன்னா மான்டமஸ். மான்டமஸ்னா மனுதாரர் சட்ட உதவியுடன் தனது பணியை சம்பந்தப்பட்ட துறையிலிருந்து நிறைவேற்றிக் கொள்ளலாம். அதாவது அவருக்கு வந்து ஒரு ஆஃபீஸில் பண்ணி கொடுக்க மாட்டேன்றாங்க, அப்போ அவர் கோர்ட்டுக்கு போகிறாரு அப்படின்னா மான்டமஸ் போட்டாங்கன்னா அந்த ஆஃபீஸ் வந்து அவருக்கு தேவையானதை பண்ணி கொடுக்கணும். அடுத்து புரபிகிசன். புரபிகிசன் அப்படின்னா கீழ் நீதிமன்றம் தனது சட்ட எல்லையை தாண்டி செயல்படுவதை தடுக்கிறதுக்காக போடுறது. நல்லா கவனிங்க, இந்த புரபிகிசன் அப்படிங்கிறது நீதிமன்றத்துக்கு மட்டும்தான் போட முடியும். அடுத்து நான்காவது பாருங்க, செர்சியோரரி. இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆவணங்களை சமர்ப்பிக்க கோருதல். எந்த எவிடன்ஸ் அடிப்படையில் நீங்கள் செயல்பட்டீங்க அப்படின்னு எவிடன்ஸ் கேட்பாங்க. இதுதான் செர்சியோரரி. ஐந்தாவதாக பார்த்தீங்கன்னா குவாரண்டோ. குவாரண்டோ அப்படிங்கிறது அரசு அலுவலகத்தை சட்டவிரோதமாக கைப்பற்றுவதிலிருந்து பாதுகாத்தல். எந்த அடிப்படையில் ஒரு போஸ்டிங் போட்டீங்க அப்படின்னு கொஷின் கேட்பாங்க. இந்த ஐந்தும் தான் ஐந்து விதமான நீதி பேராணைகள். ஃப்ரெண்ட்ஸ், இது நல்லா பார்த்துக்கோங்க, கண்டிப்பாக எக்ஸாமில் வரும். அதுவும் குறிப்பிட்டு சொல்லணுன்னா இந்த சட்டப்பிரிவு பதினாலு ஆரம்பித்து பதினெட்டு வரைக்கும் இருக்கிறது வந்து கண்டிப்பாக கேள்வி வந்துகிட்டு இருக்குது, பார்த்துக்கோங்க. தனிநபர் சுதந்திரம், சொத்துரிமை இதெல்லாம் கேட்டுகிட்டே இருக்காங்க. இந்த ஏரியா தான் ஹார்ட் பீட்டுங்கிற மாதிரி. ஸோ நல்லா படிச்சுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.